பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு மொத்தம் ஒரு முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி, பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த நவம்பர் மாத கிர கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கார், அஞ்சே சூப்பர். அதையும் தாண்டி பரிவர்த்தனை யோகத்தில் நாலுக்கு வருகிறார், உச்சமடைகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றா இல்லை, வேறு ஒன்றுமே இல்லைங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. கௌரவம் புகழ் மட்டுமல்ல, நல்ல ஒரு தனபாக்கியம். ஏன்னா ரெண்டில் குருவே இருக்கார். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பது தன பிராப்தி உண்டல்லவா. அப்போ சம்பாத்தியம் என்பது பெரிய பெரிய லெவலில் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் லெவலே வேறு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும். ஏன் அப்படின்னாக்கா கிரகங்கள் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. மூணுல கேது இருக்கிறது சிறப்பு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லது பண்ண போகுது, உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது. ஆனாலும் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற முயற்சி கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு சக்ஸஸ் ஆகிறது கஷ்டம். ஆனால் உங்களுக்கு பொறுமை வேணும். செகண்ட் அட்டம்ப்ட்டு சூப்பராக சக்ஸஸ் ஆகும்.
காலதாமதம் தான் ஆகும், ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. எடுக்கிற க காரியம் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அடுத்தது நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். நாலுக்குடைய புதன் உச்ச நிலை. புதனுக்கு சனி நண்பன், நாலுக்குடையவன் உச்சம். ஸோ அப்போ படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப பிரமாதமாக படிப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க, நம்ம பசங்களாம் இப்படி படிக்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும், ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, அவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம். அஞ்சிக்குடைய சுக்கிரன் அஞ்சில் ஆட்சி பீடம் பரிவர்த்தனை யோகத்தில். ஆதலால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறை அன்பர்கள், நண்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மியூசிக், மியூ நாடகம் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், நாட்டியம், இப்படி எல்லா கலை நுணுக்கங்களில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் திருப்திகரமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். அதில் ரெமுன அது பணம் மட்டும் இல்லை, உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும், செல்வாக்கு உயரக்கூடிய காலம். வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி உங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, துணி கடை வச்சுருக்கிறவங்க, துணி வியாபாரம், நகை வியாபாரம் அத்துணை பேர்களுக்கும் கொண்டாட்டமான காலம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் உற்சாகம் நிறைந்த ஒரு மாதம் இது. சாதிக்கும் ஒரு தருணம் இந்த மாதம். ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அவர் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். குரு பார்வையில் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரும். வீடு வாங்கணுமா? வீடு வாங்குவீங்க. மனை வாங்கணுமா? மனை வாங்குவீங்க. ஃப்ளாட் வாங்கணுமா? ஃப்ளாட் வாங்குவீங்க. தோட்டம் துறவு வாங்கணுமா? இல்லை வீடு கட்டணுமா? கண்டிப்பாக ஏதோ ஒரு காரியம் கைகூடி வரப்போகிறது. சுப நிகழ்ச்சிகள் நடத்தப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தொழில் துவங்கலாம். மற்றபடி ஏழு குடையவன் உச்சம், பத்து குடையவன் உச்சம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நன் நன்மைகள் நடக்கக்கூடிய காலம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்ய இடத்துல கூட்டாளிகளால் நன்மை. எப்பொழுதும் எந்த காலத்தில் தொலைஞ்சு போன பொருளோ அல்லது ரொக்கமோ உங்களை தேடி வரும். வரா கடன்கள் வரும், வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். ராகு ஒன்பதில் இருக்கார். நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. வெளிநாடு போகணுன்னா கண்டிப்பாக உங்களை ஃப்ளைட்டு ஏற்றி விடுவார்.
நீங்கள் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், சொந்த தொழிலுக்காக போகலாம், எதற்காக சென்றாலும் சாதிப்பீர்கள். ஆனால் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கையாக இருந்துக்கு. ஒரு சிலர் ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். பத்தில் சனி ஒரு பார்வையில் இருக்கார். சூப்பருங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும். வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கடனுக்கு கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடச்சி இப்போ அப்படியே கடையை வந்து ஷோ பண்ணுவீங்க, அடுக்கி வைப்பீங்க நிறைய பொருளை, நல்ல எல்லாம் விற்று போயிடும். அப்படி ஒரு நேரம், அற்புதமான தருணம், சூப்பர். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. ஏன்னா பதினொன்று கூடையவன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதாவது லாபாதிபதி உச்ச ஆட்சி பெற்று ஆறில் குரு பார்வையில் இருக்கிறார். ஆனாலும் சனி பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்டுவ மாதிரி தான் இருப்பீங்க. ஆனாலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த பொருளாதாரத்தில், வேலையில், உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு தன்மையை பெறப்போகிறது. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பதால் பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. இந்த ராசி அன்பர்கள் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பல நன்மைகள் நடக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.